குணா கேவுக்கு உள்ள போறோம். இறங்கி வாங்க போலாம்.
வாங்க. ஆனா ஒரு டைம்ல வந்து இந்த இடத்துல பள்ளம் இருக்கிறதே தெரியாம எத்தனை பேர் செத்து போயிருப்பாங்க.
கொடைக்கானலை பத்தி ஒண்ணும் தெரியாது. நீங்க ஹனிமூன்லாம் வந்தீங்கன்னா இந்த பிளேஸுக்கு வந்துருங்க.
நைட்டு 10 மணி எப்ப ஆகும், மல்லிப்பூ எப்ப கையில சுத்தலாம், அப்படிதான் தெரிஞ்சிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூணுல அலைஞ்சிட்டு இருக்காங்க.
குடும்பஸ்தான் எவன் சொன்னான் உன்னை இது வரைக்கும்?
ஏன் எவன் சொல்லல, பாக்குறவன் வந்து சிங்கக்குட்டி எப்படி இருக்கான், புலிக்குட்டி எப்படி இருக்கான்னு என் புள்ளைய தான் கேக்குறாங்க. அப்ப என்ன என்ன?
புள்ளிய மட்டும் தான் கேக்குறான், உன்னை கேட்க மாட்டாங்களே இப்ப.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நம்புறேன். இன்னைக்கான பயணம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடைக்கானல் போறோங்க. அதுவும் பஸ்ல போறோம். நம்ம கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் செந்தில் இருக்காரு, இவர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் கணேஷ், இவர் அபிஷேக். ஓகே, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் நாங்க கொடைக்கானல் போறோம்.
நேத்து நைட்டு பிளான் பண்ணி காலைல கிளம்பி கொடைக்கானல் வந்துட்டோம்.
அங்க ஆமா, திடீர் பிளான் இது. அதனால ஸோ வந்து நாங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம்னு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Sweet blood, blood, bloody sweet, blood, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, sweet, bloody sweet, sweet, bloody sweet, bloody sweet.
Hi, நாங்கள் ஒரு வழியாக கொடைக்கானல் வந்துட்டோம்.
hi,
இப்போ என்னன்னா கொடைக்கானல் இறங்கி இங்கேருந்து ரூமுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ரூமு தாறுமாறா இருக்குதுங்க.
ஆக்சுவலாக ரூம் முன்னாடியே புக் பண்ணியாச்சு.
புக் பண்ணியாச்சு, போட்டோஸ்லாம் வந்துருச்சு.
இங்கேருந்து ரூம் வந்து 1.5 கிலோமீட்டர் நினைக்கிறேன். 1.5 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து தான் போய்கிட்டு இருக்கோம்.
நடந்து தான் போயின்னு இருக்கோம்.
கொஞ்சம் லைட்டிங் இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க.
திருப்பி
ஃபுல்லாகவே ஒத்தையில பார்த்த மாதிரி இருக்கு எங்களுக்கு.
டேய் யாருமே இல்ல.
ஒத்தையடி பாதையில.
கணேஷ் ப்ரோ, இங்கே ஆக்சுவலாக நீங்கள் தான் ஆர்கனைசர்.
சொல்லு.
இப்போ கொடைக்கானலுக்கு நீங்கள் தான் ஆர்கனைசரு, நீங்கள் தான் ஆர்கனைசரு.
ஆமா, அப்படிதான் சொல்றீங்க. ஓகே,
இப்போ வந்து கொடைக்கானல் வந்து பாம்பா எங்கேயா? ஐயோ ஏயா நீங்கள் வேற. இல்லை இப்போ ஆக்சுவலாக வந்து எந்த ரூட்டு போகணும்? ரைட்டா லெஃப்டா?
இந்த ரூட் இது இது இது
ஓகே ரைட்டா.
கணேசா வந்த ரோட்டே போலாமா? டவுன் இது
அந்த ரூட் தான் போறோம். மெயின் ரோட்டா 2.5 கிலோமீட்டர் வரைக்கும் இப்படி
ஆக்சுவலாக மெயின் ரோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக ஏறு, செங்குத்தாக ஏறுதுங்க. எங்களால் முடியல. இருந்தாலும் சரி போய்வோம் சொல்லிட்டு தான் நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
ட்ரை பண்ணலாம்.
இருட்டா இதா மணி ப்ரோ, இருட்டா இதா.
போகலாம்.
இதுதான்ப்பா இருட்டு அறையில்.
வேற. ஐயோ என்னய்யா ரூட்டு கரெக்டாக போனோமா?
கரெக்டான ரூட்டு தான், வாங்க போகலாம்.
நீ இப்படி தான் ஒரு வாட்டி சொல்லிட்டு இருக்க, ரூட்டை மாற்றி மாற்றி கூட்டி போயிட்டு இருக்க. சின்ன பிள்ளைங்களாம் வச்சுட்டு போயிட்டு இருக்கோம் நம்ம.
கரெக்டாக தான் இருக்கு, போகலாம் வாங்க.
சரி போ, போய் தொலை.
போய் தொலையும், வாங்க போகலாம்.
இந்த பக்கம் ரூட்டே கிடையாது, ஆனால் ரூட் இருக்குன்னு போகிறானுங்க.
பாம்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
The next day.
Hi, Evening ஒரு 7:30க்கு ரீச் ஆகணும். ரீச் ஆகிட்டு எல்லோரும் ஃபுல்லாக படுத்து தூங்கியாச்சு. இப்போ தான் எந்திரிச்சேன். மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7:45 ஆகுது. நம்ம நண்பர் பாவம், அவர் சோகமாக வந்துட்டுருக்காரு. என்னாச்சு ப்ரோ?
ரெஸ்ட் ரூம் தான்.
இல்லை என்ன பிரச்சனைனா 5 பெட்டு இருக்குது. ஒரு ரூம் பிடிச்சோம், 5 பெட்டு இருக்குது. ஆனால் பாத்ரூம் ஒன்று தாங்க இருக்குது. அதுதான் சிக்கல் இங்கே. அது எல்லா இடத்துலையும் பிரச்சனையாகவே இருக்குது.
என்ன ப்ரோ லொக்கேஷன்?
அப்புறம் நண்பா வாங்க, எப்போ எழுந்திரிச்சிங்க?
ப்ரோ இப்போதான் ப்ரோ காலையில்
எல்லோரும் தூங்கிட்டோம். நல்லா செம்ம கிளைமேட்டு. நைட்டு ஃபுல்லாக செம்ம குளிர் குளிர்ந்துச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு 9 மணிக்கு மேலே தான் ஜீப் வருமா. ஜீப் வந்துச்சுன்னா நாங்கள் வந்து சஃபாரி போகலான்ட்டு இருக்கோம். அப்புறம் வந்து நாங்கள் தங்குற ரூமில் ஒரு நண்பர் வந்திருக்கார் புதுசாக. அவரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், பார்க்குறீங்களா? இவர் தான் அந்த நண்பர். நண்பர், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்? பொதுவாக வந்து எல்லா வீட்லேயும் காவலுக்கு வந்து டாக் தான் வச்சுருப்பாங்க. இங்கே இவர் தான் காவல். ஃபுல்லாக இவர் தான் நைட்டு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு. ஹலோ பிரதர், என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். அப்புறம் வந்த டயர்டில் வந்து நம்ம பசங்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. மொத்தம் இதான் ஒரு 5 பெட்டு. இந்த இடத்துல ஒரு 2 பேர் படுக்கலாம். இங்கே ஒரு ஆள், இங்கே 2 பேர். நான் ஒரு 3 பேர் எழுந்திரிச்சிட்டோம். 2 பேர் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. வாங்க அவங்க தூக்கத்தை கெடுப்போம். எந்திரிச்சிட்டாயா? அப்புறம் ஹாய் சொல்ல எல்லாருக்கும்.
எங்கேயா தூங்க விட்ட நீ?
ப்ரோ. கொட்டை சவுண்டு பயங்கரமா இருக்கு ப்ரோ.
சாரி, நான் கொஞ்சம் கொரட்டை விடுவேன். நான் அப்பயே அவங்ககிட்ட சொன்னேன் தனியாக படுத்துறேன்னு கேட்கல. கொரட்டை விட்ட கொரட்டையில் வந்து எல்லாருமே, ஆனால் ஆக்சுவலாக எல்லாருமே கொரட்டை விட சொன்னாங்க.
நானே பறந்துட்டேன். செந்தில் ப்ரோ தான் போறான்னு நினைச்சேன் ப்ரோ.
அவங்கள விட என் கொரட்டை வந்து ஹைலைட்டாக இருந்திருக்கு.
நான் 2:30 மணிக்கு தூங்கணும் ப்ரோ. 2 மணிக்கு
ரெண்டு அப்படியா?
ஐயோ 3 மணி நேரம் தூங்க முடியல. ஐயோ ஏதோ பண்ணுறாங்க. ஐயோ
நல்லா பாவம் தம்பி தூங்கிட்டு இருக்கான். நான் நைட்டு தூங்கலையாம்ல?
இவன் தான் தூங்குறான்.
ஹாய் சொல்லு. சரி பாவம், அதெல்லாம் தூங்கி போய் எழுந்திரிக்காங்க. நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலான்ட்டு இருக்கோம்.
ப்ரோ எப்படி பண்ணு ப்ரோ?
அது பார்ப்போம் வாங்க.
A few minutes later.
என்ன ஏன் கடை எப்பயா வரும் டீ கடை?
கடை வந்து பொண்ணு எங்கே இருக்கோ அங்கே தான் உட்காரணும். எல்லாம் பசங்களாக இருக்கிறானுங்க. ஒரு டீ கடையில் கூட பொண்ணு இல்லை.
தான் நான்
Hi.
கூப்பிட்றானுங்க. ஒரு பசங்களாக கூப்பிட்டீங்கன்னா என்ன ஆகுது?
டீ குடிக்கலான்னு போய்கிட்டு இருக்கோம்.
Good morning guys. This is for Muni. Ullu Muni.
சரி, எங்கே எந்த டீ கடை வந்து குடித்தோம்?
அங்கே தான் போகணும். அவன் நல்லா போட்டான், பயங்கரமாக இருந்தது.
எங்கே எங்கள்
ஸ்டைல் தான் ப்ரோ.
இந்திக்காரன்
பொண்ணுன்னு சொல்லு.
சூரிய கடை
இருந்தால் போதும், பொண்ணு இருந்தால் போதும்.
பொண்ணு கடை நல்லா டீ. கடைசியில் வந்து ஜீப்பு இன்னும் வரல, காரும் வரல. அதனால் வந்து நாங்கள் நடைப்பயணமாக போய் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். எல்லாத்தையும் எங்களால் சுற்றி பார்க்க முடியுமான்னு தெரியல நடந்து போய். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து எங்களால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அது எல்லாமே நடந்தே போகலாம்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்த இடம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம லேக் வந்திருக்கோம். பாருங்களேன், இப்போ லேக் பக்கத்தில் நம்ம நிற்கிறோம். நீ எங்கே தான் நிற்க எடுப்போம், எல்லோரும் எடுக்கிறோம், எல்லாம் எடுப்போம்.
உன்னை மட்டும் எடுத்தனா எங்களை யார் எடுப்பா?
இப்போ நம்ம பசங்க எல்லாமே ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. என்ன ப்ரோ போயிடலாமாம்பா?
போக முடியாது, 2 நாள் இங்கே தான்.
ஆக்சுவலாக வந்து இன்னும் காரு செட் ஆகலை, அதனால் நாங்கள் எல்லாமே நடந்து போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். பார்ப்போம் எவ்வளோ எவ்வளோ தூரம் நடந்து போகணுமோ அந்தளவுக்கு கவர் பண்ணிக்கலாம்.
என்னென்ன
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நடந்து போகிறது என்ன பார்த்தீங்கன்னா கோக்கஸ் வாக்கு. அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆனால் கார் இல்லாமல் கஷ்டம் தான், இருந்தாலும் வந்து நடந்து போய் பார்க்கலாம் சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. லாங் போக முடியலனாலும் இங்கே பக்கத்தில் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங் என்னென்ன இருக்கோ அது இல்லாமல் நடந்தே பார்க்கலான்ட்டு ஒரு பிளான் பண்ணோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து கோக்கஸ் வாக்கு தான் போகிறோம். இங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் நினைக்கிறேன். போயிட்டு அடுத்த இடத்துலாம் என்னெல்லாம் கிட்ட நடக்க முடியுமோ எல்லாத்தையுமே கவர் பண்ணுறோம். இப்போ நண்பா எவ்வளோ தூரம் இருக்கா கோக்கஸ் வாக்கு?
500 மீட்டர்ஸ்.
500 மீட்டர்ஸா? சரி ஓகே. இப்போ வந்து முடிஞ்ச வரைக்குமே ஒரு 7 கிலோமீட்டரில் வந்து சரௌண்டிங் எவ்வளோ நடந்து போகுமோ அவ்வளோ நடந்து போயிட்டு பார்ப்போம்.
ஓகே
ஃபஸ்ட்டு வந்து நம்ம போகிறது கோக்கஸ் வாக், ஓகேவா? அங்கேருந்து எது எதெல்லாம் பக்கமோ அது எல்லாமே கொஞ்சம் அளவுக்கு நடந்து கவர் பண்ணுவோம்.
ஓகே. வேங்க, இந்த சைடில் 400 மீட்டர் பெயிண்ட் பார்க்கா, அது போகலாமா?
எங்கே லேக்கா பார்க்கா?
பார்க் அது அங்கே போட பாருங்க.
ஆமாம், பிரிண்ட் போக 0.4 கிலோமீட்டர்னா 4 கிலோமீட்டர் வரும்.
400 மீட்ரு
200 மீட்ரு
400 மீட்டருமா?
0.4 400 மீட்டர்
400 மீட்ரு 4
0.2 போட்டுருக்காங்க.
அது வேற.
போட்டு இது 4. சரி ஓகே, ஃபஸ்ட் டைம் இது போயிடுமா? அந்த பார்க் போயிடுமா?
அடியில் பள்ளத்தாக்கு மாதிரி கீழே போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு 200 மீட்ரு தான்.
இது என்ன ஏரியா?
எது ப்ரோ?
இது இப்போ நம்ம எங்கே தான் போகிறோம்?
நம்ம போகிற இடம் வந்து ஒரு பார்க் போகிறோம், ஜெயின் பார்க். ஜெயின் பேர் சரியே தெரியல, ஆனால் ஒரு பார்க் இது.
ஜெயின் பார்க்.
டேய் தம்பி, அது என்ன பார்க்குப்பா?
அது ஏதோ போட்டு இருந்துச்சு.
அது எதுவும் எனக்கு தெரியல.
பேர்லாம் தெரியாது.
ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு. இந்த பிரையண்ட் பூங்கா உள்ளே வந்ததுக்கு என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து
50 ரூபா.
50 ரூபா.
50 ரூபாயாம்.
வீடியோ கேமராக்கு 100 ரூபா.
கேமராக்கு வந்து 100 ரூபா வாங்கிட்டாங்க.
நார்மல் கேமரா, ஃபோட்டோ கேமரானா 50 ரூபா.
50 ரூபா. நார்மல் வீடியோ கேமரானா வந்து 100 ரூபா வாங்குறாங்க. ஓகே, உள்ளே வந்தாச்சு. உள்ளே எப்படி சுற்றி பார்ப்போம், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். என்ன ஃபோட்டோ எடுத்துட்டியா?
இப்போதான் ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்கோம்.
நம்ம ஆளுங்க வந்த உடனே ஃபுல்லாக ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டா எப்போ வந்து கமிட் ஆவ, இல்லை எப்போ வந்து கல்யாணம் பண்ணுவ? சிங்கிள் பர்சனாவே இருக்கு, வெக்கமே உனக்கு கிடையாதா?
நான் இந்த லைஃப் தான் என்ஜாய் பண்றேன். நீ கல்யாணம் மட்டும் தான் என்ஜாய் பண்ண.
நான் என்ன என்ஜாய் பண்ணல, ஒரு குழந்தை பார்த்துட்டேன்.
குழந்தை
இப்ப ஒரு குடும்பத்தை சொல்றாங்களா?
குடும்பஸ்தான் எவன் சொன்னான் உன்னை இது வரைக்கும்?
ஏன் எவன் சொல்லல, பாக்குறவங்க வந்து சிங்கக்குட்டி எப்படி இருக்கான், புலிக்குட்டி எப்படி இருக்கான்னு என் பிள்ளைய தான் கேக்குறாங்க. அப்ப என்ன கேட்க மாட்டாங்க, என்ன மதிக்கலடா.
புள்ளிய மட்டும் தான் கேக்குறான், உன்னை கேட்க மாட்டாங்களே. இப்ப உன்னை மதிக்கல.
இதான் என்ன சொல்றேன், லவ் பண்ணி பாரு, இல்ல கல்யாணம் பண்ணி பாரு, அந்த ஃபீலே தனி. ஒண்டி கட்டே லைஃப்ல வந்து லாஸ்ட் ஓட்ட முடியாது.
எப்படி இப்படி உட்கார்ந்து இருக்கிறதுக்கா?
இப்படி உட்கார்ந்தாலும் என்ஜாய் பண்றாங்களே. நீங்க பாரு, இந்த பார்க்க ஃபுல்லா பாரு, எல்லாரும் ஜோடியா தான் இருக்காங்க. கொண்ட போய் மொட்டை பையன் ஒருத்தரை காட்டுவாங்க.
இருக்கானுங்களே, பின்னாடி வரானுங்க பாரு. எங்க டீமே வருது.
அது கடைசி வரைக்கும் மொட்டை பையன். ஆக்சுவலா வந்து இவங்க கிட்ட கொடைக்கானல் பத்தி ஒரு கேள்வி கேட்க போறேன். இவங்க எந்த அளவுக்கு பதில் சொல்றாங்க பார்ப்போம். அப்பதான் இவங்களோட அறிவு திறமை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் யார்கிட்ட அந்த பாயிண்ட் ஆரம்பிப்போம். ஏப்பா தமிழ், கொடைக்கானலை பத்தி உனக்கு என்ன தெரியும்னு ஒரு 2 நிமிஷம் சொல்லு.
சொல்லுத்தலா. மலைகளின் இளவரசி கொடைக்கானல். லாட் ஆஃப் இது இருக்கு இங்க, வியூ பாயிண்ட் இருக்கு.
யோ, ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லியா?
தூக்கி கிட்டியா?
இல்லை
நீங்க வந்தீங்கன்னா கம்பல்சரி அழகழகா கேரளா பொண்ணுங்கல இருந்து எல்லாம் வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. ஆசைப்பட்டது எல்லாமே இங்க கிடைக்கும். தரமான பிளேஸ், மல்டிபிள் கண்டிப்பா என்ஜாய் பண்ண வேண்டிய இடம்.
அடுத்தது வந்து நம்ம நண்பர் கணேஷ் இருக்காரு. அவருக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு, அதை சொல்ல முடியாது, அதனால இப்ப மொட்டை கணேஷ் கூப்பிடுறேன். சரி, உனக்கு கொடைக்கானலை பத்தி என்ன தெரியும் அதை சொல்லு மக்களுக்கு புரிய வை.
நான் இப்பதான் ப்ரோ ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஓகே.
ஓகேங்களா? எனக்கு சுத்தி பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நடந்து சுத்தி பார்க்கறது பிடிக்கும். ஆனா உங்ககிட்ட ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு மட்டும் எனக்கு அது நல்லாவே தெரியுது.
இல்ல, நடந்து சுத்தி பார்க்கணும்னு சொல்றான், அவன் நடப்பான். என்னால வந்து இங்க 8 கிலோமீட்டர் குணா கேவ் நடந்து போயிட்டு நடந்து வரலாங்கிறான். எப்படி அது முடியும்? யோசிச்சு பாருங்க.
8
லிஃப்ட் கேட்டு போலாம், லிஃப்ட் கேட்டு போலாங்க.
எவனாச்சும் யாராவது நடக்க முடியுமா சொல்லுங்க?
கிலோமீட்டர் தான்.
உனக்கு 8 கிலோமீட்டர், எனக்கு 8 கிலோமீட்டர், எனக்கு அது கஷ்டம்.
அதனாலதான் போலான்னா நீங்க வரமாட்டீங்க. கடைசியில பார்த்தா ஒரு பார்க்ல வந்து உட்கார வைக்கிறீங்க.
சரி, ஓகே. இப்ப நான் என்ன சொல்றேன், இங்க எது குணா கேவ் வந்து 8 கிலோமீட்டருங்க. பார்க்கு வந்து ஒரு 400 மீட்டர் தான் சம்திங் இருந்துச்சு. அதனால நீங்க உட்கார வச்சுட்டேன். அதுக்கு தான் புலம்பிட்டு இருக்கான். அதை விடுங்க. இன்னும் முக்கியமா வந்து ஒரு கேமரா, இப்ப நடந்ததெல்லாம் ஒரு கேமரா எடுத்தாரு, அவர் கேட்போம் என்ன பேசுறாருன்னு பார்ப்போம்.
எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி சொல்லு, இருக்கு நான் கேள்வி கேட்டுக்கிறேன்.
அவன் பொண்ணுங்களை பாக்கிறதுக்கு மட்டும் தான் வந்தான் கொடைக்கானல்.
அதான் அவன் வந்ததே வந்து கொடைக்கானல்ல வந்து இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலாம் வரல, அவன் வந்த என்ஜாயே வேற. அப்பையிலேருந்து என்ன சொல்லிட்டு இருக்கான், நைட்டு 10 மணி எப்ப ஆகும், மல்லிப்பூ எப்ப கையில சுத்தலாம் அப்படிதான் தெரிஞ்சிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூணுல அலைஞ்சிட்டு இருக்காங்க.
சரி ஓகே, சொல்லுங்க, உங்களுக்கு கொடைக்கானல் பத்தி என்ன தெரியும்?
கொடைக்கானலை பத்தி ஒண்ணும் தெரியாது. நீங்க ஹனிமூன்லாம் வந்தீங்கன்னா இந்த பிளேஸுக்கு வந்துருங்க.
நான் சொல்லல, ஹனிமூன் தான் அங்கதான் கொடைக்கானல் ஹனிமூன் தான். சரி சொல்லு வேற.
ஹனிமூன்லாம் வந்து அந்த பிளேஸ்க்கு வந்துருங்க. உங்க ஆள்ல கூட்டு தெரியாம கூட கிளம்பி வந்துருங்க. ஏன்னா தெரிஞ்சு கூட்டு வந்தீங்கன்னா இந்த சர்ப்ரைஸ் இருக்கு. தெரியாம வந்தீங்கன்னா தான் ஒரு சர்ப்ரைஸா இருக்கு எல்லாருக்கும்.
அது அவங்களுக்கு சர்ப்ரைஸ் இல்லை, உனக்கு சர்ப்ரைஸ், அவங்களுக்கு சஸ்பென்ஸ் அது.
அவன் ரெடியா தான் சார் இருக்கான்.
கூட்டு வரலாம் தான் பார்த்தேன், முடியல, அது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு விட்டேன்.
சரி ஓகே, இவருக்கு அடுத்த வாட்டி அவரோட ஹனிமூன் கனவு நிறைவேறும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
தூரமா இருக்கு.
கடவுள்
நீங்களே சேர்ந்து வேண்டிங்க.
ஏங்க அந்த இடத்துல வந்து ஒரு போட்டோ எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பாப்போம், இருங்க, 2-3 பேர் எடுப்போம். இருங்க
அவனுக்கு அப்புறம் நான்.
இருங்க, அப்படியே இருங்க.
எப்படியா?
எடுத்துட்டேன். இங்க வந்து பாருங்க, போட்டோ வந்து பாருங்க.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் நெக்ஸ்ட் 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 நான் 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 எடு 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 எடு
போட்ட மாசாக்க வந்து வாயாட
எடு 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 எடு.
ஓ, ஒரு ஸ்டில்லு.
என்ன இது இந்த என்ன படம் கமல் படத்துல 3 பேர் இருப்பாங்க. கமல் பாட்டு கூட இருக்குமே, மலையாள கமல் மாதிரி இருக்கான்.
இதாயா போஸ்.
எப்படி பார்த்தாலும் இவன் வேற மாதிரி இருக்கடா, மலையாள படம் ஹீரோ மாதிரி இருக்கடா. இது வேற மலையாள படம்.
ஐயோ, அந்த மலையாளம் பண்ணலாம் நான் வரலப்பா.
ப்ரோ இது பாருங்க, இதே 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 மாதிரி இப்ப எனக்கு எடுக்கிறீங்க. இதே மாதிரி இதே மாதிரி இதே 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 இதே
வா வா வா,
இதே போஸா?
இதே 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 இதே.
டே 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 மஸ்தா இருக்குது. என்னடா காலை தூக்கி வச்சுட்டா?
ஏய், இன்னொரு களி தூக்கி வச்சு கரெக்டா இருக்கும்.
அவ்வளோ போட்டோ தரேன்.
நீ தான்டா மலையாள படம் ஹீரோ.
அப்படியே அப்படியே செந்தில்.
என்ன குனிஞ்சுக்கிட்டீங்க 3 பேரு? ஒரு ஆளா எடுக்கிறது 3 பேரா?
அவன் தான் எங்களுக்கு எல்லாரும் போட்டோ எடுத்து கொடுத்தது.
ராஜ 3 பேர் சுத்தி நின்னு கேமரா எடுத்துருக்கிறேன்.
அப்ப அவனுக்கு தான் எடுக்க முடியும்.
ரைட். பாத்தீங்களா மக்களே, எனக்கு ஒரு போட்டோ எடுத்தா எடுக்கிறது அழுகுறானோ, அவனுக்கு 3 பேர் வரிஞ்சு கட்டி எடுக்கிறானோ போட்டோ.
அருமையா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா கொடைக்கானல்ல லொகேஷனு பனி மிஸ்ட் அதிகமா இருக்கு, வெயில் இருக்கு, குளிர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா செப்டம்பர் வந்து 10 தேதி கிட்ட ஆயிடுச்சு. இதுல இந்த டைம்ல என்ஜாய் பண்றதுக்காக நினைக்கிறவங்க எல்லாமே வரக்கூடியதுக்கு கரெக்டான டைம். ஸோ வந்து என்ஜாய் பண்ணுங்க. நண்பர் மணி கூட சேர்ந்து இந்த vlog இருக்கிறத நண்பர் பாத்தீங்கன்னா கணேஷ், செந்தில் எல்லாரும் இருக்கிறோம். நாங்க எல்லாரும் கிளைமேட் என்ஜாய் பண்றோம். முக்கியமா பேச்சுலர்ஸ் எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஒரு சவுண்டு கூட பார்ப்போம்.
இவர் தான் ரொம்ப நேரமா ரொம்ப நாளா இது கேட்டுட்டு இருந்தாரு. இதான் அந்த பள்ளத்தாக்கு. எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்குங்க.
மாஸ்.
ஒண்ணுமே இல்ல.
ஆனா ஒண்ணுமே தெரியல, ஃபுல்லாவே அப்படியே வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு.
ஹலோ மக்களே, பாருங்க ஃபுல்லாக மிஸ்ட் ஆகுது. பள்ளம் பார்த்தோம், ஒன்றுமே தெரியல. கண்ணு கண்ணு தூரம் பனி மட்டும் தான் இருந்தது. இவ்வளோ புகையாகுது. இவர் அடிக்கிற புகை கூட இந்த புகை அதிகமாகுது.
இந்த போக அதிகமாக இருக்கு. சரி இங்க வந்து பாரு, நம்ம ஃபேஸ் கிட்ட உங்க ஃபேஸ் கிட்ட ஒரே மாதிரி தாங்க இருக்கு.
கூட்டிட்டு போயிடியா?
அந்த ஃபேஸ் கிட்ட கிட்ட பாரு, கிட்ட பிரதர் என்ன பண்றீங்க? சார் நல்லா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு அங்க பாரு.
ஆக்சுவலா அந்த ஃபேஸ் கட்டும் அப்படியே இந்த ஃபேஸ் கட்டு பாருங்களேன், அப்படியே ஒரே மாதிரியா இருக்கும். ஃபைனலா இந்த கொடைக்கானலுக்கு எது ஃபேமஸோ, நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். குணா கேவ். அவங்களுக்கு ஆக்சுவலா வந்து இந்த இடத்துக்கு வந்து குணா கேவ்னு பேர் வந்துச்சு.
ஆமாங்க,
அது வந்து நம்ம கமல்ஹாசன் அவர் குணா படம் நடிச்சதுனால ஃபேமஸ் ஆச்சு.
நிச்சயமா.
அதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு என்ன பேரு?
இது வந்து பாதாள குகைன்னு சொல்லி சொல்லுவோம் லோக்கல்ல நாங்க. ஆமா, பாதாள குகைன்னா பெரும்பாலும் இங்க யாருமே வரமாட்டோம். ஏன்னா இப்போ ஏறி வரும்போதே பார்த்திருப்பீங்க, முனிவர்கள் தவம் செஞ்சதா சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பப்ளிக் யாருமே அந்த டைம்ல இப்போ வந்தது இல்லை. குணா படம் வந்ததுக்கு அப்புறம் தான் இது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதுவும் மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் இன்னும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம்.
இந்த இடத்த பார்த்தாலே கொஞ்சம் பயமானதா இருக்கு.
ஆமா.
ஏன்னு கேட்டீங்க, வந்து அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்ததுக்கு அப்புறம் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆமா.
யூடியூப் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னு தெரியும், ரைட், ஓகே.
சரி.
ஆனா ஒரு டைம்ல வந்து இந்த இடத்துல வந்து பள்ளம் இருக்குன்னு எத்தனை பேர் சுத்தி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க.
ஆமா.
அப்ப வந்து மீடியா கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்ப மீடியாக்கு தெரிஞ்சுதான் ஒரு அளவுக்கு இத்தனை செத்து போனது வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் செத்துருப்பாங்க யோசிச்சு.
ஓகே. கண்டிப்பா நிறைய பேர் இறந்துருப்பாங்க.
ஐயோ, அதை நினைச்சாலே பதட்டமா இருக்குங்க.
ஆனா அதோட அவேர்னஸ் வந்து இந்த படத்தை மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு அப்புறம் தான் வந்திருக்கு.
உண்மைதான். ஆனா சும்மா சொல்லலைங்க, டெவில்ஸ் கிச்சன் வேற லெவலில் செம்ம செய்யுது.
ஆமா.
நம்ம படத்திலே பார்த்தோம், நண்பருக்காக தன்னோட உயிரை பணைய வச்சு ஒரு இறங்கி பண்ணாப்ல. ஆனா இந்த டைம்ல இந்த காலகட்டத்துல எத்தனை பேர் வந்து இதே மாதிரி பண்ணுவாங்க சொல்லுங்க.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. விழுந்தவன்.
சப்போஸ் இப்ப நீங்க விழுந்துட்டீங்க வச்சுங்க, இல்ல நான் விழுந்துன்னு வச்சுங்க, நான் உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து இறங்குவேனாங்கிறது டவுட்.
ம்.
ஏன்னா எனக்குன்னு ஃபேமிலி இருக்கு.
நமக்குன்னு கவர்மெண்டே இறங்காதுங்க உள்ள.
அப்படிங்கும் போது உண்மையிலே ஒருத்தவங்க வந்து கேரளால அவங்க இறங்கி காப்பாத்துக்கிறது பெரிய விஷயம் தான்.
ம்.
இருக்கு. இது குரங்கெல்லாம் கொஞ்சம் அதிகங்க.
ம்.
போன டைம் நான் வந்தப்ப என் பையனோட பால் பாட்டில் வந்து குரங்கு பிடிக்கிட்டு போயிடுச்சு. அதனால இங்க வரீங்கன்னா கொஞ்சம் பொருளை கொஞ்சம் கேர்ஃபுல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா குரங்கு எனி டைம் உங்களை பொருள் எடுத்துட்டு போயிடும். ஃபைனலா மஞ்சுமல் வாய்ஸ் கீழே விழுந்த இடத்துக்கு போறோம். வாங்க, இந்த இடம் தாங்க. இதுக்குள்ளதான் போனா குகையே இருக்கு உள்ள. இந்த கேட்டை பார்த்தாலே பயமா இருக்குது.
செஞ்சு அப்படியே விட்டு ஒரு 60,000 தான்.
அப்பா, இதில் காலை வச்சு பார்த்தா கீழே பாருங்க, கீழே தான் ஃபுல்லாக பள்ளமே இருக்குது. உள்ளே விழுந்தா என்ன வருது? சங்கு தான்.
ஏய், இது சின்ன குழிடா.
என்ன பண்ணுறது? இருந்தாலும் விழுந்தா பிரச்சனை தான் சார். செட் பண்ணிட்டு போயிட்டாரு.
சின்ன குழியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த குணா கேவோட ரிட்ஜுக்கு போகிறோம்.
இந்த இடத்துல தான் மெயினாக குணா கேவ் உங்களுக்கு தெரியும். வாங்க போவோம்.
ஐயோ, நான் வந்துட போகிறேன்.
அங்கே போனோம்ப்பா, அது மேலே ஏறுங்க.
இந்த இடத்துல தான் கீழே குணா கேவ் இருக்குது. பள்ளம். அப்பா, எத்தனை அடியா இருக்கும் கிட்டத்தட்ட? ஏன் ப்ரோ, எத்தனை அடி இருக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு 2000 அடிக்கு கீழே மேலே இருக்கோம் நம்ம.
உள்ளே விழுந்தா காப்பாற்ற முடியாது, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
உள்ளே விழுந்தா
காலி தான்.
அவ்வளோதான். நினச்சி கூட பார்க்க முடியாது மாதிரிலாம் வெளில வருவோன்ட்டு. எத்தனை பேர் செத்து இருந்தாங்களோ யாருக்கு தெரியும்.
ஸோ அந்த
கிட்டத்தட்ட இந்த குணாவோட உயரம் இது வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஒரு 12,000 அடி இருக்கு. இதுல வந்து நிறைய பேர் சூசைட் பாயிண்ட் நினைச்சு உள்ள போறாங்க. ஃபாரஸ்ட்ல வந்து ஃபுல்லா வந்து கம்பி வேலி போட்டு ஃபுல்லா உள்ள போகாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்குற வியூவர்ஸ்க்கு எல்லாருமே நம்ம இங்க இருந்தே காமிக்கிறோம். ஸோ இதோட ஆழம் பாத்தீங்கன்னா சுமார் 12,000 அடிக்கு மேல இருக்கு. ஸோ வராங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்க, கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிட்டு போவோம். குரங்குகள் தொல்லை வர வர ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்க.